நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க வந்து திடீர்னு நம்ம கார்த்திக் ஃபோன் பண்றாங்க. கார்த்திக் ஃபோன் எடுத்து உடனே என்ன பண்ற கார்த்திக், கம்பெனிக்கிட்ட வராம எங்க போன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அது ஒன்றும் இல்லம்மா, கரெக்டாக ஜானகி அம்மா இருந்து சொத்தெல்லாம் கௌதம் நம்பருக்கே எடுத்து கொடுத்துட்டாரு. அதை ரிட்டர்ன் கொடுத்துட்டு கௌதமா கூட்டினாரன்னு சொல்லிட்டு நான் வந்தேன். ஆனால் வந்த இடத்துல எஸ்க புஸ்க ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்றது ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னடா ஆச்சு, என்ன ஆச்சு, என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் ஒன்றும் பண்ணலாமா, சிவனேன்னு வந்தேன், வந்து அந்த பத்திரத்தை கொடுத்தா அந்த பத்திரம் திடீர்னு மாறிட்டு இருக்கு. அதுல வந்து வெங்கட்ராமனுக்கும் ஜானகிக்கும் பிறந்த புள்ளையே இல்லை, நீ உனக்கும் இந்த சொத்துக்கு எந்த சம்மந்தம் இல்லை, இத்தனை வருஷமா நீ ஆண்டு அனுபவிச்சதுக்கெல்லாம் ஒரு ரொக்க பணமா கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி இருக்காங்கம்மா. யார் இது எழுதுன்னு சொல்லிட்டு தெரியல, இதை பண்ணவங்க மட்டும் என் கையில கட்சா செத்தாக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லி இருக்க. என்ன காட்டி என்கிட்ட இதான ஒரு வார்த்தை கேட்கறது இல்லையா, லூசு மாதிரி உன் பாட்டுக்கு பண்ணி வச்சுக்கான். அவன் ஆல்ரெடி செம்ம கோத்துல இருக்கான், இனிமே வராத மாதிரி பண்ணிட்டு இருந்திருக்கேன், உனக்கு அறிவே இல்லையா, என்கிட்ட கேட்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே நான் என்ன பண்ணிட்டோமோ எல்லாமே காலத்தின் மாற்றத்தினால தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்ல, சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா. மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க வந்து கோவத்துலயும் ஆவேசத்துலயும் நல்லா திட்டி விட்டுறாங்க. உடனே என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம கரெக்டா நம்ம கார்த்தி இருக்கால, அவர் வந்து இதுக்கு மேல பிரச்சனையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த விட்டே கிளம்பிடலாம்டா, எப்பா இனிமே யார் ரொம்பவும் தேவையில்ல, யாரும் இதுவும் தேவையில்ல, எல்லாமே நாம தான் தப்பு பண்ற மாதிரி நம்மளவே பிடிச்சிடறாங்க. நாம என்ன நல்லதுதான் நடக்கணும், எப்படியாவது நம்ம அண்ணன் கூட வரணும், நம்ம வீட்டுக்கு வரணும், நம்ம சந்தோஷமா இருக்கணும் குடும்பமா அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆசைப்பட்டேன். ஆனா இங்க நடக்கிறது எல்லாமே தலைகீழா இருக்கும். ஐயோ கடவுளே என்ன பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு புலம்பின்னு இருக்காங்க. சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, அவங்க வந்து கார்த்திக் போன் பண்றாங்க. கார்த்தி நல்லா யோசிச்சு பாரு, நீ வர்ற வழியில எங்கன்னா இருந்தியா, இல்ல வீட்லயே சப்போஸ் நைட்டு இருந்து எங்க வச்சிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அம்மா பூஜை பண்றதுக்கு சாமி ரூம்ல தான் வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே அப்ப புரிஞ்சுக்கிறாங்க இது எல்லாமே அஞ்சலியோட வேலையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணிடுறாங்க. கெஸ் பண்றதோட மட்டும் இல்லாம, ஏ அஞ்சலி உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா அந்த மாதிரி பண்ணிப்போம். உடனே அஞ்சலிக்கு போன் பண்றாங்க. முன்னாடியே அஞ்சலி எப்படியாவது கார்த்திகிட்ட அந்த சைனை வாங்கினார் வச்சிடலான்னு பார்த்தல, அதே மாதிரி சைன் போட்டு வந்துருச்சு, எட்டுனார் வாங்க கார்த்தி எடுத்துன்னு போய் நீ சந்தோஷமா வாழு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே பார்க்கணுமே நன்றி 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 அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவசரப்பட்டு நன்றி சொல்லாத. கார்த்திக் இப்ப எல்லா விஷயம் தெரிஞ்சிச்சு. இப்ப கார்த்திக் உன்னை தேடி தான் வந்திருக்கான், வந்து சும்மா கும்மாம் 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 குத்து வைக்க போறான். அப்ப நீ என்ன பண்ண போற, என்ன நன்றி சொல்ல போறேன்னு பார்க்க தானே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே என்னடி சொல்ற வச்சாம்பாரு ஆப்பு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இன்னும் இப்ப என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம் ஒன்றும் புரியலையே, என்னடா கடவுளே அது நமக்கு வந்த சோதனை, நமக்கு மட்டும்தான் அந்த மாதிரி பிரச்சனை மேல பிரச்சனை வந்துனே இருக்கு, வேற யாருக்கும் பிரச்சனையே வருது, நாம என்னதான் பாவம் பண்ணோம் என்னதான் ஜென்மமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் புலம்பின்னு இருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயினே இருக்கா. மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே இருக்காங்களா, அவன் தானே ஒரு பக்கம் போன் பண்றான் யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலிக்கு, நம்ம அஞ்சலி நல்லா இருக்கிறியா, பத்திரம் எப்படி வேலை செஞ்சிருச்சா, கௌதம் எல்லாம் சொத்து எழுதி தந்துட்டானா கார்த்தி பேருக்கு, இனிமே உனக்கு சந்தோஷம் தானே, இனிமே அந்த அப்பா உனக்கு தேவைப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்ல சொல்ல, பா வாயை மூடுங்கப்பா, நீங்க என்னதான் வாய் வச்சுக்கோ நேரம் வாய் சொல்லிட்டு தெரியல, எல்லா விஷயம் தெரிஞ்சு போச்சு, இதுக்கெல்லாம் காரணம் நான் தான் சொல்லிட்டு கார்த்திக் தெரிஞ்சு போச்சு. கார்த்திக் கொலை கான்னு வந்துனுக்குறான், அவனை கொல்லாம விட மாட்டேன்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ண போறேன் எது பண்ண போறேன்னு சொல்லிட்டு தெரியல. நானே ஒரு பக்கம் பீதியில இப்போ கம்மா உட்காந்துக்கிறேன்ப்பா பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம். வந்து நம்பருக்கு.